என்னங்கடி இது, ட்ரெஸ்ஸே கிடைக்க மாட்டேங்குது. ஃபங்க்ஷனுக்கு இப்படி குரூப் ட்ரெஸ்க்கு நம்ம எங்க போய் தேடுறது? என்ன பண்றது? ச்சே.
ஏன் புலம்பிட்டே வரீங்க? உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நம்ம ராஜாராணி கடையில குரூப் ட்ரெஸ் குவியல் குவியலா குவிச்சு வச்சிருக்காங்க.
ஓ, காக்கா, என்னங்க குரூப் ட்ரெஸ் கிடைக்குமாமா? எங்களுக்கு செட்டா வேணும்க்கா, காமிங்கக்கா.
ஆ, இங்க இருக்கு செட்டா. உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்?
எங்களுக்கு த்ரீ பீஸ் செட் வேணும்க்கா. எந்தெந்த டிசைன்ல இருக்கோ அள்ளி போடுங்கக்கா.
பாருங்க, அள்ளி போடுறேன், விதவிதமா இருக்கு.
ஐயோ அக்கா, பல்கா எடுக்கிறோம், என்னமா ஆஃபர் இருக்கா?
நீங்க பிரிச்சு எடுத்து. உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நம்ம ராஜாராணியில ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போயிட்டு இருக்கு.
அப்படியா? ஏ, ஃபங்க்ஷனுக்கு டீமா போறோம், கலக்குறோம்.
அட ஆமாங்க, நம்ம ராஜா ராணியில் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே குரூப் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. குரூப் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நீங்கள் ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, நூறு பீஸ் கேட்டாலும் ரெடி டு ஸ்டாக் இருக்குங்க. சைஸஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வேணும் அப்படின்னாலும் இருக்குது, ப்ளஸ் சைஸஸும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஆடினா தானே ஆஃபர். ஆட நம்ம ராஜா ராணியில் எப்போவுமே ஆஃபர் தாங்க. இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. மறக்காம விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் குர்தீஸாவும் எடுத்துக்கலாம், த்ரீ பீஸ் செட் எடுத்துக்கலாம், அம்பர்லாவும் எடுத்துக்கலாம். அப்புறம் என்ன, மறக்காம இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. பாய்.